வணக்கம் மக்களே. கன பேர் வந்து டொரண்டோவில் இருக்கிற உணவகங்கள் இது நல்லது, சாப்பாடு பற்றி போடுங்க, ஆம், ஆஹ், அதாவது அங்கே இருக்கக்கூடிய ஒரு நிகழ்கால விஷயங்களை பற்றி போடுங்க, அப்படியெல்லாம் போடுறீங்க. ஆம், ஆஹ், போடலாம். அன்பு தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். வாழ்தலின் இது நான் முழக்கம் திரு. ஆஹ், நான் ஒரு பத்திரிகையாளர். அப்போ எனக்கு பல பேரையும் தெரியும், பல விஷயங்களையும் தெரியும். அதுகளை எடுத்து போடுறதுல எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. நான் பல உணவகங்களுக்குள்ள ம, கூப்பிட்டு கொண்டே உள்ளுக்குள்ளே போகக்கூடிய ஆள். ஆனால் என்ன சிக்கல்னு சொல்லி சொன்னால், இந்த உணவகங்கள் சம்பந்தமான சாப்பாட்டு வீடியோ போடுறேன்னு சொன்னால் வெளில ஒரு சாப்பாட்டை இல இலவசமாக தருவினம், அதை சா டேஸ்ட் பண்ணி போட்டு அது சம்மந்தமாக சொல்ல சொல்லுவினம், இதண்டுவினம். அது எனக்கு மக்களே ஒரு பெரிய சங்கடம். என்னென்னு சொன்னால் உண்மையை சொல்லணும். ஆம், நக்கினார் நாவுலந்தார் என்ற நிலைமை தான் உங்கள் பல வீடியோக்காரர்களுக்கு நடக்குது. அப்போ அப்படி எனக்கு சொல்கிறது எனக்கு விருப்பம் இல்லை. அதாவது நான் எப்பவும் வந்து மக்களோடு தான், ஆம், வணிகர்களோட இல்லை. அதுக்கு இன்னொரு விஷயம் இருக்குது. என்னென்னு சொல்லி சொன்னால் மக்களே, ஒரு மொழி வந்து வாழணும் என்று சொல்லி சொன்னால் அந்த மொழியை வந்து நாங்கள் வீட்டில் பேசுவோம். அதே மாதிரி எங்களுடைய பண்பாடு, பழக்க வழக்கம், எங்களுடைய உயிரோட்டம் வாழணும் என்று சொல்லி சொன்னால் வீட்டில் நாங்கள் சமைச்சு சாப்பிடணும். அப்போ நான் முந்தி ஒரு தடவை ஒரு ஆ, சாப்பாட்டு கடையை போட்டேன் நான். ஆனால் அதோட நொந்து போனேன் மக்கள் எல்லாம் சொன்ன விஷயங்களால். அதுக்காக கடையில் வாங்கி சாப்பிட்றது நான் கூடாதுன்னு சொல்லலை. இங்கே இருக்கக்கூடிய கனடாவில் இருக்கக்கூடிய இயந்திர வாழ்க்கையில் அல்லது அஹ், வேறு ஊருக்கு நாங்கள் போக போனால் வந்து வாங்கி சாப்பிட வேண்டிய சூழல் எல்லாம் வரும். அஹ், அதை நான் பிழையாக கருத இல்லை. ஆனால் வந்து நாங்கள் வீட்டை சாப்பிட்றத வந்து அஹ், ஒரு பிரதானமாக வச்சிருக்கணும். இப்போ வந்து பி- அஹ், நாங்கள் வந்து வீட்டில் வந்து தமிழ் மொழி பேச இல்லை, வேறு மொழி பேசுகிறோம்னு சொல்லி சொன்னால் அஹ், பிள்ளைகளும் வந்து அதைத்தான் பார்த்து பழகிக்கொள்ளும். அதே மாதிரி தான் சாப்பாடும் வந்து நாங்கள் வீட்டில் சமைக்காமல் வெளியில் வாங்கிடுறோம்னு சொல்லி சொன்னால் பிள்ளைகளும் அதைத்தான் எதிர்கொண்டும். அதே மாதிரி வீட்டில் நாங்கள் சமைச்சோம்னு சொல்லி சொன்னால் எப்படி சமைக்கிறது, அம்மா எப்படி சமைக்கிறா, அப்பா எப்படி அஹ், சமைக்கிறார், அதுகளை பார்த்து பிள்ளைகளும் பழகிக்கொள்ளும். அப்போ தமிழ் பண்பாடு பாரம்பரியம்ன்றது வந்து தனியாக மொழி பேசுறது மட்டும் இல்லை, இந்த சாப்பாடு, அதாவது அகம் புறம் என்று சொல்வார்கள். அகநானூறு புறநா புறநானூறு, அது அதுக்கு பிறகு வரும் அப்படி சொல்வார்கள். அதே மாதிரி தான் வந்து இந்த சாப்பாடு சம்பந்தமான விஷயங்கள்லையும் வந்து நாங்கள் வீட்டில் கட்டாயம் சமைக்கணும். அது சிறப்பாக புலம்பெயர்ந்த நாடுகளில் இருக்கிற நாங்கள் வந்து வீட்டில் சமைக்கணும். ஏன்னு சொல்லி சொன்னால் அப்போ தான் வந்து எங்களுடைய ம், பிள்ளைகள் வந்து எங்களை பார்த்து எப்படி சமைக்கணும் கொள்ளினோம்னு சொல்லி பழகி கொள்ளுவினோம். எங்களுடைய ரெண்டு பிள்ளைகளும் வந்து ம், ஆக குறைஞ்ச பருப்பு கறி, மற்றது வேறு வேறு சின்ன சின்ன கறிகள் எல்லாம் வந்து வீட்டில் தாங்களே சமைப்பினோம். அது என்னுடைய துணைவியார் வந்து அவைகளுக்கு பழக்கி வச்சிருக்கார். அது மாதிரி நீங்களும் எல்லாரும் பழகணும், பழக்க வேணும், உங்களோட பிள்ளைகளையும் பழக்கணும். நாங்கள் வீட்டில் செந்தமிழன் நாப்பழக்கம் சித்திரமும் கைப்பழக்கம் என்று சொல்லுவினோம். அது மாதிரி நாங்கள் வீட்டில் இப்படி இப்படி பழக பழகத்தான் வந்து இது ஒரு கலை. சமையல்ன்றது ஒரு கலை, அது ஒரு விஞ்ஞானம் இல்லை. அதாவது ரொக்கெட் சயின்ஸ்ன்னு சொல்லுவினோம், அது இல்லை. விண்வெளிக்கு ரொக்கெட் அனுப்புகிற ஒரு விஷயம் இல்லை, அது ஒரு கலை, அதை பழக்கணும். அப்போ மக்களே, இந்த விஷயம் வந்து ஒரு நான் காய்ச்சி கொண்டிருக்கும் போது நம்முடைய தன்னம்பிக்கை பாலசுப்ரமணியம் ஐயா வந்து இந்த சமையல் இதுகளை பற்றி சொல்லும்போது பதினாறு கவனகர் கனக சுப்புரத்தினம் அவர்களை வந்து அறிமுகப்படுத்தினார். அப்போ அவர் யாழ்ப்பாணத்து சித்தர்களை பற்றி தான் நிறைய பேசி அவர்கள் வந்து தங்களுடைய துணைவியாரை நீங்கள் சமைக்கும்போது என்ன யோசிச்சு கொண்டு சமைக்க இல்லை, அதனால தான் இந்த சாப்பாடு இப்படி இருக்கே இல்லைன்னு சொல்லி சொன்னோன்னு இப்படி தொடர்ந்து சொல்லி கொண்டிருப்பாராம். அப்போ எப்போ எல்லாம் அவரை யோசிக்காமல் அந்த சித்தருடைய துணைவியார் சமைச்சாரோ அது சித்தருக்கு தெரியுமா? அப்போ என்னென்று தெரியுமான்னு சொல்லி நான் அவர்கிட்ட கேட்டேன். அவர்கிட்ட கேட்டுக்கும் போது அவர் சொன்னார், இது வந்து ஒரு நுண்ணறிவு. இப்போ உதாரணமாக நாங்கள் தாளித்து போட்டு தான் சமைப்போம். அப்போ இவியல் தாளிக்கும் போது வெளியில் எங்கேயாவது வேடிக்கை பார்த்து கொண்டு நின்றுட்டினோம்னு சொல்லி சொன்னால் அந்த அதாவது தாளிக்கிற சீரகம் அல்லது கடுகு வந்து கருகிட்டா வந்து அதை அவர் பார்த்து கண்டுபிடிச்சிருப்பார். அப்போ அவைகளுக்கு என்னென்னா அந்த நுண்ணறிவு, சித்தர்களுக்கு அந்த நுண்ணறிவு எல்லாம் இருக்கும். அப்போ கேட்டுருவீங்க, அடியை நான் என்ன யோசிச்சு கொண்டு நீ சமைக்கல இன்றைக்கு என்று சொல்லி சொன்னோன்னே அவியல் பயந்துருவீங்க. என்ன சாப்பாட்டை பார்த்து, என்னடா சாப்பாட்டை கிண்டி பார்த்து அவியல் வந்து பார்த்துருவீங்க. ஆகையால் அன்புறவுகளை வந்து நாங்கள் வந்து வெளிநாடுகளில் முதல் வந்து எங்களை பிள்ளைகளுக்கு சமைக்கிறதை கற்றுக் கொடுக்கணும், வீட்டில் சமைக்கணும். அதாவது உண்மையை சொல்ல சொன்னால் ஒரு அவரே சொல்லுவார், அதாவது கனக சுப்புரத்தினம் அவர் சொல்லுவார் என்னென்னு சொல்லி சொன்னால், இதை ஐயா நம்மாழ்வார் அவர்களும் இதை சொல்லுவார் என்றால், ஒரு வீட்டில் ஒரு தாய் சமைக்கும்போது தன்னுடைய பிள்ளைகள், தன்னுடைய கணவன், தன்னை சுற்றி இருக்கிற சுற்றமெல்லாம் நல்லா இருக்கணும்னு சொல்லித்தான் தாய் சமைப்பாளாம். அதே மாதிரி ஒரு வணிகன் சமைச்சா என்ன மாதிரி சமைப்பார்னு சொல்லி சொன்னால், என்னுடைய வாடிக்கையாளர்கள் எல்லாம் வந்து பெருகோணும், எல்லாரும் ஓடி வரணும் என்று சொல்லித்தான் அந்த வணிகர் நினைப்பாராம். அப்போ அதனால் வந்து உணவே மருந்து என்றதான் தமிழர்களுடைய கோட்பாடு. அப்போ எங்களுக்கு வந்து இந்த உணவு தான் மருந்து. எங்களுடைய அந்த மூல தந்திரம், மூல உபாயம்ன்றது வந்து உணவே மருந்து. உணவிலிருந்தான் நாங்கள் எல்லாம் எடுத்துக்கொள்ளணும், மருந்து எடுத்துக்கொள்ளக்கூடாது. அப்போ அந்த வகையில் வந்து பார்த்தோம்னு சொல்லி சொன்னால் இந்த சாப்பாடு என்று சொல்கிற விஷயம். கண்மணி இங்கே வாங்க, விஷயம் வந்து எங்களுக்கு ஒரு மருந்தாகவும் அமையணும். அப்போ அந்த அதை வந்து நாங்கள் ரெகுலேட் பண்ணணும். அப்போ அந்த விஷயத்தில் வந்து நாங்கள் படு கவனமாக இருக்கணும் மக்களே. அப்போ நாங்கள் வீட்டில் சமைச்சு சாப்பிட்றதன் மூலம் எங்களுடைய அடுத்த சந்ததிக்கும் வந்து நம்முடைய அஹ், சமையல் கலையை கடத்துகிறோம் இல்லையா? நன்றி, வணக்கம் மக்களே. வாழ்தல் இனிது. யாமார்க்கும் குடியலும் நமனே அஞ்சோம்.